தூக்கு தூக்கி பட வாய்ப்பு முதல்ல திருச்சி லோகநாதன் அவர்களுக்கு தான் வருது. அவர் வந்து மறுக்கிறாரு. திருச்சி லோகநாதன் செய்த இந்த தவறுனால தான் அந்த வாய்ப்பு டிஎம்எஸ் அவர்களுக்கு கிடைக்குது. ஒருவேளை அந்த படத்தில் திருச்சி லோகநாதன் அவர்கள் பாடி இருந்தார் அப்படின்னா டிஎம்எஸ் உடைய வரலாறு வேற மாதிரியா இருந்திருக்கும். அந்த பட வாய்ப்பை வேணாம் அப்படின்னு சொல்லி மறுக்கும்போது டிஎம்எஸ் அவர்களை விமர்சிக்கிற விதமா ஒரு விஷயத்தை திருச்சி லோகநாதன் அவர்கள் படக்குழு கிட்ட சொன்னாரு. கிட்டத்தட்ட அதை டிஎம்எஸ் அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி இருந்தது. ஆனா அந்த அவமானத்துல இருந்து தான் டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். இப்படி தூக்கு தூக்கி படத்துல பாடுறதுக்கு முன்னால டிஎம்எஸ் அவர்கள் சந்தித்த சில அவமானங்களையும் அதை அவர் எப்படி வென்று வந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறையும் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். டிஎம்எஸ் அவர்களுடைய ரொம்ப நாள் ஆசை சிவாஜிக்கு பாடணும் அப்படிங்கிறதான். அந்த ஆசையை நிறைவேறியதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் அவர்களுக்கு பேரோ பணமோ புகழோ பெரிதாக வந்து கிடைக்கல. என்னடா இன்னும் நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் கவலையோடு காத்து கொண்டு இருக்கும்போது தான் மலைக்கள்ளன் படத்தில் பாடுறதுக்காக எம்ஜிஆர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வர சொல்கிறாரு. இந்த படத்துக்கான பாடலை பாட டிஎம்எஸ் அவர்கள் போகும்போது தான் அங்கே வச்சு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவமானம் நேரிடுகிறது. என்னென்னா அந்த பாடலை பற்றி இசையமைப்பாளர் விளக்கி எல்லாம் சொன்னதற்கு பிறகு கரெக்டாக எல்லாம் ரெக்கார்டிங் எல்லாமே தயாராகிறாங்க. மிகச்சரியாக ரெக்கார்டிங் வந்து தொடங்க போது டிஎம்எஸ் அவர்கள் அந்த பாடலை பாட ஆரம்பிக்க போகிறாரு. கடைசி நேரத்தில் வந்து அந்த ரெக்கார்டிங்கை வந்து நிப்பாடுறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ளே அப்போ புகழ்பெற்ற நடிகையாக இருந்த பானுமதி அம்மா அவர்கள் உள்ளே வராங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அந்த படத்தில் சில பாடல்கள் பாட வேண்டியிருக்குது, அதனால அதை நான் இப்போ பாடிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து பானுமதி அம்மா வந்து பார்த்திங்கன்னா திரையுலகத்தில் மிக புகழினுடைய உச்சத்தில் இருந்த ஒரு நடிகை, சினிமா துறையில் வந்து எல்லா திறமையும் கொண்டவங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பொம்பளை எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ டிஎம்எஸ்க்காக அவங்கள காக்க வைக்க முடியாது, ஏன்னா அன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் வந்து இருக்காங்க. அதனால ரெக்கார்டிங் ஆரம்பிக்க போது டிஎம்எஸ் அவர்கள் வாய்விட்டு பாட ஆரம்பிக்க போகிற அந்த கடைசி நேரத்தில் ரெக்கார்டிங்கை நிப்பாட்டி அவரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்து ஸ்டூடியோவில் ஒரு ஓரமாக நிற்க வச்சிடுறாங்க. பானுமதி அம்மாவோட எல்லாரும் ரொம்ப பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில் அவமானப்படுத்துகிற மாதிரியாக இருந்தாலும் அதை தாண்டி என்னடா பாட ஆரம்பிக்க போனோம் இப்படி நிப்பாட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசங்கடத்தோடு இவர் இருக்கிறார். இப்படியே நேரம் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. அவரை வந்து யாருமே வந்து கண்டுக்கல. சரி, நீங்கள் ஸ்டுடியோக்கு வெளியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, பானுமதி அம்மா வந்து பாடிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஸ்டுடியோக்கு வெளியில் போயிட்டு டிஎம்எஸ் அவர்கள் ரொம்ப நேரம் நிற்கிறாரு. இப்படியே ஒரு சில மணி நேரங்கள் கடந்து போன பிறகும் கூட யாருமே வந்து கண்டுக்கல. இப்படியே அவர் காலையில் ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் வரைக்கும் அவர் காத்திருக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கே இருந்த ஒரு மரத்தடியில் சாயங்காலம் வரைக்கும் காத்திருக்கிறார். இப்போ அவருடைய மனசில் என்ன ஓடுது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு பெரிய பாடகராக ஆகிறதுக்கு உண்டான எல்லா திறமையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதுனால என்னடா நம்மளை இப்படி நாள் முழுதும் காக்க வச்சு அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே அப்படியே இப்போ ஒரு மாதிரி ஒரு போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் பானுமதி அம்மா போனதுக்கப்புறம் இவர் போய் பாடிட்டு வராரு.
அவர் சென்னை வந்ததற்கு பிறகும் இந்த மாதிரி நாள் முழுவதும் நம்மளை இப்படி காக்க வச்சு அவமானப்படுத்திட்டாங்களே, அதுவும் பாடல் பாடக்கூடிய கடைசி நிமிடத்தில் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ஒரு அவமானமாக மாதிரி அவர் மனசை சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஜி ராமநாதன் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற இசையமைப்பாளரை போய் பார்த்து அவர் வந்து வழக்கமாக வாய்ப்பு கேட்குறது வந்து வழக்கம். அவரை போய் பார்க்கறதுக்கு போகிறாரு. அங்கே வச்சு இன்னொரு ஒரு அவமானம் ஒன்று நேரிடுகிறது. அது என்ன அப்படின்னா, இவர் அடிக்கடி போய் இப்படி வந்து வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருந்ததுனால, ஏன்னா சாதிக்கணுங்கிற வெறி, அடிக்கடி போய் வாய்ப்பு கேட்டுட்டு இருந்ததுனால ஒரு நாள் அவர் என்ன பண்ணிடுறாரு, ரொம்ப கடுப்பிடிச்சு விட்டுறாரு. உங்களுக்குன்னு வாய்ப்பு வந்தால் தான் கொடுக்க முடியும், இன்னொருத்தவங்களுடைய வாய்ப்பை பிடுங்கி எங்க உங்களுக்கு கொடுக்க முடியும், அதை எப்படி பண்ண முடியும், நான் வரும்போது வந்து நான் வந்து சொல்கிறேன், சும்மா அடிக்கடியெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இசை மேதை ஜி ராமநாதன் அவர்கள் சொல்லிடுறாரு. இது டிஎம்எஸ் அவர்கள் இன்னொரு அவமானம். அது அவருக்கு வந்து மேலும் மன கஷ்டத்தை வந்து கொடுக்குது. என்னடா எப்பயுமே நல்லா பேசுவார், இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாரே, இப்படி இன்னும் எவ்வளோ அவமானங்களை சந்திக்கணும், இன்னும் எத்தனை நாள் வந்து நம்ம வந்து போராடணும் ஒரு பாடகராக வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி டிஎம்எஸ் அவர்கள் ரொம்ப கவலை தோய்ந்த ஒரு காலத்தில் தான் இருக்கிறாரு. இது வந்து ஒரு 4-5 நாளுக்குள்ளே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்களாக இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அருணா ஃபிலிம் சார் தூக்கு தூக்கி படம் எடுக்கிறாங்க. இவங்க கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். இந்த 2000 ரூபாய்க்கு 8 பாடலையும் பாடணும். படக்குழு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி லோகநாதன் தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ அவர் வீட்டுக்கு போகிறாங்க. திருச்சி லோகநாதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இந்த 8 பாடலையும் பாடி கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாரு. கொஞ்சம் அவர் வந்து ஆணவமாக பேசுகிறாரு. அந்த ஆணவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தவறும் கிடையாது. நீங்கள் ஒரு தொழிலில் ஒரு மார்க்கெட்டில் இருக்கும்போது உங்களுக்கான ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா விலையை அவங்க தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பாட்டுக்கு 500 ரூபா வாங்குறேன், 8 பாட்டுக்கு வந்து 4000 ரூபாய் ஆகும், 2 மடங்கு தொகை சொல்கிறாரு. ஆனால் அருணா ஃபிலிம்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி எடுத்த படம் வந்து நஷ்டமாக இருந்ததுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2000 ரூபாய்க்குள்ளே 8 பாடலையும் ரெக்கார்ட் பண்ணணுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தாங்க. இப்போ இது என்ன தான் பண்ணுறது அப்படிங்கும்போது திருச்சி லோகநாதன் தன்னுடைய ரேட்டை வந்து குறைச்சிக்கவே மாட்டேங்கிறார். 4000 ரூபாய் கொடுத்தா நான் பாடுறேன் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரேட்டுக்கு பாடணும்னா மதுரைக்கார பையன் TM Soundararajan ஒருத்தன் சிகரெட் அட்டையில் தன்னுடைய பேர் எழுதி எல்லார்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பாட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி திருச்சி லோகநாதன் சொன்ன மாதிரியான பொதுவான பதிவுகள் இருக்குது. ஆனால் செவிவழி செய்த அவர் உண்மையிலே என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், டிஎம்எஸ் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக சொல்லணும்னா என்னுடைய அப்பா டிஎம்எஸ் அவர்களுடைய ரசிகர். இந்த செய்தியை வந்து என்கிட்ட வந்து அடிக்கடி வந்து சொல்லிட்டு இருப்பார். திருச்சி லோகநாதன் சொன்னாராம், நான் வந்து இந்த உண்மையிலே அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து இந்த ரேட்டுக்கெலாம் பாட மாட்டேன், இந்த ரேட்டுக்கெலாம் பாடணும்னா நாயர் கடை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துக்கரையில் TM Soundararajan ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவனை கூட்டிகிட்டு வந்து பாட வைங்க அப்படின்னு சொல்லி, நான் வந்து என்னுடைய ரேஞ்ச் வந்து அதிகம், நான் வந்து இந்த ரேட்டுக்கெலாம் பாட மாட்டேன், முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி ஆளை ஒரு ஆளை வச்சு நீங்கள் பாட வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா டிஎம்எஸ் அவர்களுக்கு அவர் வந்து கொடுத்திருந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது அவ்வளவுதான், அவரால் வந்து நம்ம அளவுக்கு பெரிய ஆளாக வர முடியாது அப்படின்னு சொல்லி திருச்சி லோகநாதன் அவர்கள் நினைத்த ஒரு காலம். அதாவது அவருடைய அந்த ஆணவம் இருக்கு இல்லையா, அதாவது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆணவம் வந்து இன்னொரு மனிதனுக்கான வாய்ப்பை வந்து இயல்பிலே உருவாக்கிடும். இயற்கை வந்து அப்படிதான் அமைச்சிருக்கு. ஒருவேளை திருச்சி லோகநாதன் அவர்கள் இந்த தூக்கு தூக்கி படத்தில் வந்து பாடியிருந்தார் அப்படின்னு சொன்னால் டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒருவேளை வேற மாதிரியாக இருந்திருக்கலாம்.
ஆனால் அவர் கொஞ்சம் கர்வமாக ரேட்டை குறைக்காம டிஎம்எஸ் பக்கம் அவரை வந்து அவமானப்படுத்தும் விதத்தில் பேசும்போது அவர் பக்கம் தெரியாமல் கையை காட்டிடுறாரு. இப்போ வேற வழி இல்லாமல் இவங்க போய் டிஎம்எஸ் அவர்களை போய் பார்த்து கூட்டிகிட்டு வந்து இந்த படத்தில் வந்து பாட வந்து வைக்கிறாங்க. அதாவது தூக்கு தூக்கி படத்தினுடைய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து திருச்சி லோகநாதன் வாயாலேயே டிஎம்எஸ் அவர்களுக்கு வந்து கிடைக்குது. தூக்கு தூக்கி படம் வந்ததற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் அவர்களுக்கு பேர், பணம், புகழ் எல்லாமே கிடைக்குது. தூக்கு தூக்கி அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்ததுன்னு சொல்லலாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், ஒரு வாரம் 10 நாள் இப்படி ஒரு குறுகிய கால இடைவெளிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடங்களில் நிறைய அவமானங்களை டிஎம்எஸ் அவர்கள் சந்திக்கிறார். ஏன் இந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொன்னால், இந்த துறையில் இல்லை, நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் சரி, ஆரம்ப காலத்தில் நீங்கள் வந்து வளராத போது உங்களை உலகம் வந்து அப்படி தான் வந்து அவமானப்படுத்தும். உங்களுக்கான புகழ் அப்படிங்கிறது நீங்கள் சாதித்த பிறகு தான், நீங்கள் வந்து வெற்றியடைந்ததற்கு பிறகு தான். ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அல்லது எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ இதைத்தான் இந்த உலகம் செய்யும். இதையெல்லாம் கடந்து யார் போகிறாங்களோ அவங்க தான் வந்து சாதிக்கிறாங்க. அப்படி தான் டிஎம்எஸ் அவர்களும் போனார். ஆனால் நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் இது மாதிரி தலைகீழாக நடக்கும். என்னென்னா, அவமானப்படுத்தியவர்களே வந்து உங்களை வந்து புகழ்வாங்க. முதல்ல பானுமதி அம்மா பற்றி நம்ம வந்து ஒரு சம்பவம் பார்த்தோம் இல்லையா? டிஎம்எஸ் அவர்கள் சாதித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம படத்தில் பாட மாட்டாரா, இவர் வந்து நம்ம கூட பாட மாட்டாரா அப்படின்னு சொல்லி பானுமதி அம்மா அவர்கள் டிஎம்எஸ்க்காக காத்திருந்து பாடிய காலமும் வந்தது. டிஎம்எஸ் அவர்கள் அதை சாதிச்சு காமிச்சார். ரெண்டாவது சம்பவம் ஜி ராமநாதன் அவர்களை பற்றி ஒன்று பார்த்தோம் இல்லையா? டிஎம்எஸ் அவர்கள் வந்து தன்னுடைய இசையமைப்பில் வந்து பாட மாட்டாரா அப்படின்னு சொல்லி டிஎம்எஸ் அவருடைய கால் ஷீட்டுக்காக ஜி ராமநாதன் இசையமைப்பாளர் காத்திருந்த ஒரு காலமும் வந்தது. அவமானப்படுத்தினார் இல்லையா முதல்ல டிஎம்எஸ் அவர்கள் இப்படி வந்து சாதிச்சு காமிச்சார். மூணாவது திருச்சி லோகநாதன் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், டிஎம்எஸ் உடைய வருகைக்கு முன்னால் திருச்சி லோகநாதன், சிஎஸ் ஜெயராமனும் பல பேர் வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் டிஎம்எஸ் வந்து வெற்றி அடைந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும், அதாவது ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% பாடல்களை வந்து இவர் தான் வந்து பாடுவார். மற்றவங்களுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே வந்து குறைந்து போய்விட்டது. எல்லா இடத்திலும் டிஎம்எஸ் அவர்களுடைய குரல் தான் ஒலித்து கொண்டிருந்தது. டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கை பதிவில் இந்த இடத்துல நிறுத்தி நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து திறமை மட்டும் இருந்தால் நீங்கள் வந்து ஜெயிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இப்போ கிரிக்கெட் மைதானத்தில் சச்சின் டெண்டுல்கர் வந்து பேட் எடுத்து விளையாடுவார். இப்போ இவரை விட நல்லா பேட்டு பிடிக்கக்கூடிய, பேட்டிங் செய்யக்கூடிய ஒரு திறமை ஒருத்தருக்கு இருக்குது. ஆனால் அவர் வீட்டில் இருக்கார். இப்போ திறமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சச்சினை விட இவருக்கு அதிகம் தான். ஆனால் இவர் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லையே. இந்த திறமையை வந்து நீங்கள் வெற்றியடைய செய்யணும் பார்த்தீங்களா? அதாவது வாய்ப்பு கிடைச்சா முயற்சிக்கிறது வேற, அந்த வாய்ப்புக்காக முயற்சிக்கிற படலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு வட்டம் மாதிரி அப்படியே நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு வட்டம் போடணும். அந்த வட்டம் மறுபடியும் உங்ககிட்ட மறுபடியும் வாய்ப்பாக மாறி வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து களத்தில் இருக்கணும்.
நடுவில் வந்து நம்ம அதை வந்து விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ உதாரணமாக ஜி ராமநாதன் அவமானப்படுத்தணும்னா டிஎம்எஸ் அவர்கள் மனசுடைஞ்சு மறுபடியும் மதுரைக்கே போய் கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தார்னா இந்த வாய்ப்பு வரும்போது அவர் சென்னையிலேயே இருந்திருக்க மாட்டார். ஆக இந்த அறவட்டத்தோடு நம்ம நிறுத்தாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது அப்படியே ஒரு முழு வட்டம் மாதிரி, அதாவது அந்த பந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து உங்கள் கைக்கு வந்து வரும். அந்த காலம் வரும் வரை பொறுமையாக போராடி கொண்டு இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றியடையலாம். டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல இந்த செய்தி ஒரு முக்கியமான செய்தியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்படி பல அவமானங்களை எல்லாம் கடந்து ஒரு வெற்றி சரித்திரத்தை படைத்தவர் தான் டிஎம்எஸ் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டிஎம்எஸ் அவர்களினுடைய முழுமையான வரலாறை நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் இன்னொரு காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.